Hi friends, welcome to our channel. எல்லோரும் வந்து எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து சூப்பரான ஒரு சமையல் வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்ன ஸ்பெஷல்னா வந்து என்னுடைய பாட்டிக்கு வந்து முதலாம் ஆண்டு நினைவு நாள் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வந்து இன்னும் வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். சிலருக்கு வந்து பாட்டி பார்க்க கூட அதிர்ஷ்டம் இருக்காது. ஆனால் என்னுடைய குட்டி பேபிஸ்களுக்கு கொள்ளு பாட்டி பார்க்கக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து ரெண்டு குட்டி பேபிஸ்களும் பிறந்து என்னுடைய பாய் பேபிக்கு வந்து ஒரு வயசு ஆகும்போதும் ஒரு வயசு கழிஞ்சுது. அதுக்கு பிறகு தான் வந்து அந்த என்னுடைய வந்து பாட்டி இறந்து இருந்தாலும் வந்து ஃபோட்டோவை பார்க்கும்போது கொள்ளு பாட்டின்னு ரெண்டு பேருக்குமே அவனுக்கு கொஞ்சம் நினைவு இருக்குது. குட்டி பேபிக்கு வந்து அவளுக்கு வந்து நல்லாவே இருக்குது. கொள்ளு பாட்டி எல்லாமே நல்லா நினைவு இருக்குது. எனக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் கிடையாது. எனக்கு வந்து ரெண்டு பாட்டி தான் தெரியுமே தவிர கொள்ளு பாட்டி தாத்தா கூட நான் பார்த்தது கிடையாது. ஆனால் என் பிள்ளைகளுக்கு வந்து அந்த கொள்ளு பாட்டியை பார்க்க வந்து ஒரு அதிர்ஷ்டம் கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இன்னும் வந்து சூப்பராக வந்து பரபரப்பான ஒரு சமையல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இறைச்சியை வந்து வேக வச்சுருக்கேன். வேக வச்சுட்டு அடுத்தது வந்து காய்கறி அவியல் வந்து பண்ணது காய்கறி வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இங்கே ஹஸ் வீட்டில் இருந்து ஒரு 10 o'clock கிட்ட கழிஞ்சிட்டு அங்கே போகும்போது அப்புறம் வந்து அம்மா வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர எப்படியும் வந்து படபடன்னு ஒரு சமையல் 1 o'clock முன்னாடி எல்லா சமையலும் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன். படபடன்னு எல்லாமே பண்ணி எப்படியோ ஒரு வழியாக பண்ணேன். ஏன்னா வந்து இன்னும் வந்து நம்ம டேஸ்ட்டும் பார்க்க முடியாது. அதனால எப்படியோ பண்ணி முடிச்சுட்டு அது வரை படையிலலாம் பண்ணிச்சு சாப்பிடும்போது வந்து அது ரொம்ப டேஸ்ட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தது. நம்ம அதை எப்படியோ சொதப்ப நினச்சி அது வரை நல்லா தான் இருந்தது. இப்போ வந்து அவியல் வந்து ஒரு வழியாக ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் வந்து சூப்பராக வந்து முட்டை வந்து வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டுக்கோழி முட்டை ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பாட்டிக்கு பிடிச்ச நாட்டுக்கோழி முட்டையை வந்து வேக போட்டிருக்கேன். அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் வரும் வந்து வைக்க வந்து முட்டைக்கோஸை வந்து நான் வந்து வெங்காயம் போட்டு வதக்கி அப்புறம் வந்து முட்டைக்கோஸை போட்டு வதக்கி தேவையான அளவு தேங்காய் துருவலை ஆட் பண்ணி சிம்பிளாக வந்து ஒரு முட்டைக்கோஸ் வறுவல் வந்து பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இருக்க டைம் தக்குனா எப்படி வந்து நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை பண்ணி வச்சு அப்புறம் வந்து சாலை மீன் வந்து பொரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். சாலை மீனும் பாட்டிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து சாலை மீனை வந்து பொரிச்சது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பாயசம் சூப்பராக வந்து சிம்பிளாக வந்து ஒரு சேமியா பாயசம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறேன். எல்லாமே வந்து படப்படன்னு எனக்கு என்னை பொறுத்தவரை வந்து நான் வந்து ஒரு சமையல் பண்ணும்போது நானே பண்ணணும். எனக்கு வந்து யாருமே ஹெல்ப் பண்ணக்கூடாது. என்னுடைய இதில் எல்லாம் பண்ணணும்னு தான் பண்ண பண்ண. ஆனால் வந்து ஒரே ஒரு மிஸ்டேக் மட்டும் நடந்தது. சேமியா பாயசம் வைக்கும்போது வந்து இந்த சேமியாவை வந்து வறுக்கும்போது வந்து சேமியா கொஞ்சம் கரைஞ்சிட்டு அதுதான் ஒரு மிஸ்டேக்கை தவிர வேறு எந்த மிஸ்டேக்கும் நடக்கலை. அப்புறம் வந்து இப்போ வந்து இறைச்சியை வந்து வேக வச்சுட்டு இறைச்சியை வந்து கடுகு தாளிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இறைச்சி வந்து நம்ம வந்து கடுகு தாளித்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டு அது நல்லா வதங்கினதை வந்து நம்ம வந்து இடித்து வச்ச பூண்டு இஞ்சியும் போட்டு அதில் நல்லா வந்து வதக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வதக்கிட்டு வந்து நம்ம வந்து இங்கே வந்து வேக வச்சு சிக்கன் வந்து வெந்துட்டு இருக்கும்போது அதில் வந்து நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள்தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு இது எல்லாமே நல்லா வதக்குனதை வந்து அதில் தட்டி அதை வந்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மல்லி இலை போட்டு இறக்குனா என்னுடைய ஸ்டைலில் வந்து சூப்பரான வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சிக்கன் கிரேவி வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த சிக்கன் கிரேவி வந்து நான் பண்ணது வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றி அப்பளம் பொரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்பளம் பொரிச்சு எடுத்துட்டு தான் அந்த எண்ணெயில் தான் வந்து நான் வந்து சிக்கன் கிரேவி பண்ணேன். ஏன்னா வந்து சிக்கனு வந்து நம்மளுக்கு வந்து இந்த அப்பளம் பொரிச்ச போல இருக்கும், சிக்கனையும் எண்ணெய் எடுத்து யூஸ் பண்ணது போல இருக்கும். இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு வந்து சிக்கனை வந்து கறி வச்சுட்டு அதில் அப்பளம் பொரிச்சேன்னா அப்படியே இருக்கும். அதனால வந்து ஃபஸ்ட்டு இப்போ நான் இந்த மெத்தடில் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நான் வந்து இப்போ சூப்பராக வந்து சிக்கன் கிரேவி வந்து பண்ணி முடிச்சது. இங்கே சமையல் வந்து படபடன்னு முடிஞ்சாச்சு. எல்லாமே என்னை எடுத்து வச்சு கடையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணணும். இன்னும் வந்து நாங்கள் வந்து சூப்பராக வந்து சமையல் பண்ணி முடிச்சாச்சு. இந்த ஆஃப்டர்நூனு வந்து என்னெல்லாம் பண்ணியிருந்தேன்னா வந்து சூப்பராக வந்து சிக்கன் குழம்பு, அப்புறம் வந்து முட்டை வேக வச்சு எடுத்திருந்தேன், மீன் பொரிச்சு எடுத்து வச்சுருந்தேன், அப்பளம் பொரிச்சிருந்தேன், சூப்பராக வந்து பால் பாயசம், அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு அவியல், சூப்பராக வந்து ஒரு முட்டை கொத்து தவிர இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருந்தேன் ஸ்பெஷலாக. அப்புறம் வந்து அவ்வளோ வச்சுட்டு அடுத்தது வந்து ஒரு 3 ஓ கிளாக்கு பிறகு வந்து இந்த காப்பி கூட வந்து கொஞ்சம் பிடிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டம் நிறைய வைக்கல, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் வச்சு பாட்டிக்கு வந்து வெத்தலை பாக்கு பிடிக்கும். அப்புறம் வந்து கற்கண்டு, ஓம வாட்டர் வந்து ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் வந்து வாங்கி வச்சு சூப்பராக வந்து காப்பியும் பால் காப்பியும் காய்ச்சி இந்த ஈவினிங் உள்ள வந்து எல்லாமே முடிச்சுட்டு இப்போ வந்து ஃபஸ்ட் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னுடைய.
பெரிய உறங்கு உறங்கு நீ உறங்கு.